வணக்கம். இன்று இன்னைக்கு உள்ள பதிவில் நான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது ரெண்டு நம்பர் இல்லை மூணு நம்பர் கொடுத்தோம்னா அதோட டோட்டல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி இப்போ வேற இன்னொரு ஒரு கேள்வி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு question, write an algorithm to find the greatest of three numbers. அதாவது மூணு நம்பர் கொடுத்தோம்னா அந்த மூணு நம்பர்ல எது பெருசுன்னு கண்டுபிடிக்கணும். இதை நம்ம எப்படி பண்ணுவோம்? அதாவது நம்மளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க, one is less than two, two is less than three, one two three four அப்படின்னு எண்ணிட்டே போகும்போது ஒன்னு தான் ஸ்மாலஸ்ட். இதுல இருந்து நூறு வரைக்கும் ஆயிரம் வரைக்கும் அப்படி போக போக நம்பர் பெருசாயிட்டே போகுது. அது வந்து நம்மளுக்கு மைண்ட்ல இருக்கு. அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கும் தெரியும், one is smallest, thousand is greatest அந்த மாதிரி தெரியும் கம்ப்யூட்டருக்கு தெரியும். ஆனா இப்போ நம்ம என்ன சொல்லணும், கம்ப்யூட்டருக்கு நம்ம கிட்ட இருக்கிற நம்பர்ஸ்ல எந்த நம்பர்ஸை வந்து கம்பேர் பண்ணி நம்பர் கம்ப்யூட்டர் வந்து நம்மளுக்கு சொல்லணும். இப்போ இந்த நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ்ல எது வந்து கிரேட்டஸ்ட், நம்மளுக்கு எது பெரிய நம்பர்னு கண்டுபிடிக்கணும். நம்ம சின்ன வயசுல என்ன பண்ணுவோம், கீழே எழுதுவோம். மூணு நம்பர் இருந்ததுன்னா மூணு நம்பர்ல எது கிரேட்டஸ்ட்னு எப்படி கண்டுபிடிப்போம்? இப்போ செவன்டி எயிட் இருக்கு, செவன்டி எயிட் தேர்ட்டி ஹண்ட்ரட் இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்போ என்ன பண்ணுவோம், first seventy eight greater than thirty அதை வந்து கண்டுபிடிக்கணும். Is seventy eight greater than thirty? Yes. அப்போ அடுத்தது என்ன பண்ணணும், seventy eight greater than hundred. Is seventy eight greater than hundred? No. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இந்த மூணு நம்பர் நம்ம கம்பேர் பண்ணிட்டோம். கம்பேர் பண்ணினதுல ஹண்ட்ரட் is கிரேட்டஸ்ட்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா seventy eight is greater than thirty, but hundred is greater than seventy eight. அதனால செவன்டி எயிட் தான் பெருசு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதையே வந்து நம்ம கம்ப்யூட்டருக்கு சொல்லணும், ஒரு ப்ரோக்ராமருக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்ல போறோம்? முதல்ல இந்த நம்பர், இந்த மூணு numbers find the greatest of seventy eight thirty and ஹண்ட்ரட்னா இந்த மூணுத்தையும் ஒரு வேரியபிளை ஸ்டோர் பண்ணிக்கணும் தனித்தனியா. ஒரு குறி நம்ம சொன்னோம் இல்லையா நேற்று, அப்ப அந்த வீடியோல நம்ம சொன்ன மாதிரி இந்த மூணுத்துக்கு ஒரு குறி கொடுக்கணும். இதே நம்பர் அப்படியே டைரக்டா கொடுக்கறத விட நம்ம அதை வந்து ஒரு வேரியபிள்ல ஸ்டோர் பண்ணோம். ஒரு குறிங்கிறது என்னத்த சொல்றோம், இந்த வேரியபிள் பேரை தான் வந்து நான் குறின்னு சொல்றேன். So variable N one N two N three, number one number two number three அப்படிங்கிறது N one N two N த்ரீன்னு எழுதிக்கிறோம். Let N one equal to seventy eight, let N two equal to thirty, let N three equal to hundred. இப்படி மூணு குறி நம்ம கொடுத்துட்டோம். இப்போ என் ஒன் ஒரு நம்பர் இருக்கு, என் டூ ஒரு நம்பர் இருக்கு, என் த்ரீன்னு ஒரு நம்பர் இருக்கு. So if N one greater than N two and if N one is greater than N three, அதாவது seventy eight greater than thirty and seventy eight is greater than hundred. இப்போ இந்த என் த்ரீங்கிற நம்பர் வந்து ஹண்ட்ரட் இல்லாம நம்ம டென்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? N one is greater than N two and N one is greater than N three. அப்போ என்ன அர்த்தம்? என் ஒன் தான் கிரேட்டஸ்ட்னு ஆச்சுல்ல. என் ஒன் வந்து இந்த மூணு நம்பர் நம்பர்லயும் அதுதான் பெருசு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் நம்ம என்ன பண்றோம்? If N one is greater than N two and if N one greater than N three, print N one is greatest. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் என் ஒன் தான் கிரேட்டஸ்ட்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்ன பண்ணோம்? அதோட நம்ம ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வெளில வந்துடணும். அதுக்கப்புறம் போயிட்டு திருப்பி மற்றதெல்லாம் நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால என்ன சொல்லியிருக்கோம்? Go to stop. முதல்ல if N one greater than N two and if N one greater than N three, print N one is greatest, then go to stop. கடைசி ஸ்டேட்மெண்ட் ஸ்டாப் எங்க இருக்கு? கடைசி ஸ்டேட்மெண்ட் அங்க போயிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டோம். ப்ரோக்ராம் வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணிடும். இதுக்கு மேல இந்த ப்ரோக்ராமை பண்ண தேவையில்லை, எக்ஸிக்யூட் பண்ண தேவையில்லை, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டோம் நம்ம. அதோட இந்த கம்ப்யூட்டர் நிறுத்திடும். அதே மாதிரி இது வந்து இப்போ ஆனா நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? இப்போ என் ஒன்ல வந்து செவன்டி எயிட் இருக்கு, என் த்ரீல ஹண்ட்ரட் இருக்கு. அப்படின்னா இது வந்து தப்பு தானே. N one greater than N two correct, ஆனா N one greater than N த்ரீங்கிறது தப்பு, அது வந்து சரியில்லை. அதனால N one is not greatest. இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ ஒர்க் ஆகல. இப்போ நம்ம என்ன செக் பண்ணோம்? எது கிரேட்டஸ்ட்னு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அடுத்த நம்பர் எடுக்கணும். Is N two greater than N one? N two greater than N ஒன்னா? இல்ல, என் டூ வந்து என் ஒன்னை விட சின்னது. அதனால N two is not the greatest. அப்போ இந்த இடத்துல இதெல்லாம் ஒர்க் ஆகாது. N two greater than N one இல்ல அப்படின்னு ஒண்ணு will come down. அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்துடும். அங்கேருந்து வந்துட்டு if N three greater than N one check பண்ணும். என் த்ரீல என்ன இருக்கு? ஹண்ட்ரட் இருக்கு. If N three greater than N one, yes, N three is greater than N one. And if N three is greater than N two, N N two விட என் த்ரீ தானே கிரேட்டர், ஹண்ட்ரட் தான். அதனால if N three greater than N one, if N three greater than N two, print N three is greatest, go to stop. அதனால இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் என் த்ரீல இருக்கிற நம்பர் எதுவோ அதுதான் வந்து இந்த மூணு நம்பர்லயும் இருக்கிறதுலயே பெருசு. Greatest of the three numbers is N three. அதனால அதை அந்த ஆன்சரை வந்து பிரிண்ட் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். இதே வந்து நம்ம லாஸ்ட் போன இதுல பண்ணின மாதிரி if we want to accept the numbers from the user, இப்போ நம்மளே வந்து மூணு நம்பர் டிசைட் பண்ணிட்டோம், செவன்டி எயிட் தேர்ட்டி ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துட்டேன். அது இல்லாம அது என்ன நம்பர்ஸ், இப்போ எந்த மூணு நம்பர் இருந்தாலும் இந்த ப்ரோக்ராமை யூஸ் பண்ணி நம்ம வந்து எது பெருசுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா If N one, இந்த N one N two N த்ரீங்கிறதுக்கு வேல்யூவை நம்மளே கொடுக்காம நம்ம யூசரை வந்து கொடுக்க சொல்லணும். நம்ம நேற்றுக்கு பண்ணினோம் இல்லையா, N one N two values வந்து we are accepting from the user and then we are finding the sum. அத மாதிரி இங்கேயும் வந்துட்டு you will accept the value from the user. Print enter the three numbers. யூசரை வந்து வேல்யூஸ் என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு let N one equal to zero. இது வந்து let N one equal to zero, N two equal to zero, N three equal to zero வந்து நம்ம இந்த மூணு வேரியபிள்ஸ் யூஸ் பண்ண போறோம். அதுல இனிஷியலா இனிஷியலா வந்து வேல்யூ ஜீரோவா பண்ணிடுறோம் நம்மளே வந்துட்டு. அதுக்கு ஒரு வேல்யூ சும்மா கொடுத்துடுறது, ஜீரோ ஜீரோன்னு கொடுத்துட்டு. ஏன்னா ப்ரோக்ராம் எழுதும்போது இந்த மாதிரி பண்ணுவோம் நம்ம கம்பல்சரியா. அதை வந்து நான் இது அல்காரிதம்லயும் சொல்லியிருக்கேன். So print enter the three numbers. இப்போ பிரிண்ட் என்டர் the three நம்பர்ஸ்னா ஸ்க்ரீன்ல வந்து கம்ப்யூட்டர் டிஸ்பிளே பண்ணணும். என்ன டிஸ்பிளே பண்ணணும்? என்டர் the three நம்பர்ஸ்ன்னு computer display பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? மூணு வேரியபிள் டிக்ளேர் பண்ணணும். கம்ப்யூட்டர் வந்து தன்னோட மெமரியில மூணு வே மூணு வேல்யூஸுக்கு வேண்டிய இடத்த வந்து ஒதுக்கணும். அதுக்கு என்னென்ன பேர் கொடுக்கணும்? அந்த இடத்துக்கு பேரு N one, N two, N three. அதே மாதிரி accept accept N one, N two, N three. இப்போ என்ன பண்ணணும்? என்டர் the three நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டோம் இல்லையா? இப்போ அந்த வேல்யூஸை வந்து யூசர் என்டர் பண்ணுவார். யார் அந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்றாங்களோ அவங்க அந்த மூணு வேல்யூஸ் என்டர் பண்ணாங்கன்னா அந்த மூணு வேல்யூஸ் இந்த நம்பர்ஸ்ல வந்து ஸ்டோர் ஆகும். என் ஒன்ல ஒரு நம்பர், என் டூல ஒரு நம்பர், என் த்ரீல ஒரு நம்பர் வந்து ஸ்டோர் ஆகும். இந்த மூணும் ஸ்டோர் ஆன உடனே if N one greater than N two and if N one is greater than N three, நம்ம போன இதுல பார்த்த மாதிரி அதே தான் நம்ம எழுதுறோம். If N one greater than N two and if N one greater than N three, அதே ஸ்டேட்மெண்ட் தான் எழுதுறோம். என்ன ஒரு வித்தியாசம்? அங்க வந்துட்டு we are giving the values in the program. இது வந்து கான்ஸ்டன்டா இந்த மூணு வேல்யூஸ்க்கு மட்டும்தான் இந்த ப்ரோக்ராம் ஒர்க் ஆகும். இதே ப்ரோக்ராம accept N one, N two, N three போட்டுட்டோம் அப்படின்னா இந்த வேல்யூஸ் வந்து user can enter any values, any three values you give, the program will find out which is the greatest and print. Program வந்து கொடுத்துருக்கிற மூணு நம்பர் நீங்க thousand, thousand five hundred, two thousand அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை தௌசண்ட் டூ மைனஸ் த்ரீ அப்படின்னு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி எந்த மூணு நம்பர் கொடுத்தீங்கன்னாலும் அதுல வந்து எது கிரேட்டஸ்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்மளுக்கு இந்த ப்ரோக்ராம் சொல்லிடும். அதுக்கு வந்து என்ன லாஜிக், எந்த மாதிரி நம்ம வந்து யோசிச்சோம்னா இது கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது கம்ப்யூட்டருக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அதுதான் வந்து இந்த ப்ரோ இந்த அல்காரிதம் எழுதுறது. இந்த மாதிரி லாஜிக்கல் திங்கிங் அப்படிங்கிறது தான் இந்த எழுதுறது. இந்த லாஜிக் எழுதி இதை தான் வந்து ப்ரோக்ராமர் வந்து கோட்ல எழுதுவாங்க. Programming language C, C plus plus இல்லை பைத்தான், Java எந்த லாங்குவேஜ் நம்ம எடுத்தாலுமே இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருந்ததுன்னா நம்மளுக்கு அதுல கோடிங் பண்றது ஈஸி. ஏன்னா லாஜிக் கரெக்டா இருந்தாதான் நம்ம கோடு எழுதினா அது ஒர்க் ஆச்சா இல்லையா நம்மளுக்கே சொல்ல தெரியும். நம்ம ஒவ்வொரு தடவையும் கோடு எழுதி கம்பைல் பண்ணி அதை ரன் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி அவுட்புட் பார்த்து பார்த்து நம்ம மாற்றணும். அது மாதிரி பண்றது எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி லாஜிக் ஃபர்ஸ்ட் க கரெக்டாக புரிஞ்சுட்டு லாஜிக்கை நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ப்ரோக்ராம் எழுதும்போது ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். அதுக்காக உள்ளதுதான் இந்த அல்காரிதம் அப்படிங்கிறது. இப்போ enter the three numbers, let n one equal zero, n two equal to zero, n three equal to zero. Accept n one, n two, n three. இந்த மூணு நம்பரையும் யூசர் கிட்ட வாங்கிட்டு if n one greater than n two and if n one is greater than n three, print n one is greatest, go to stop. கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ என் ஒன் தான் கிரேட்டஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன்னா முடிஞ்சது, ப்ரோக்ராம் வெளில வந்துடும். If N two great அது இல்லை, இந்த ரெண்டுத்துல இந்த ரெண்டு கண்டிஷன்ல ஏதாவது ஒன்று வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா then you have to go to the next, you have to check the next condition, you have to take number n two. If n two greater than n one, if n two greater than n three, then print n two is greatest, then you go to stop. If n three greater than n one, if n three greater than n two, print n three is greatest, go to stop. இதுதான் இந்த இந்த அல்காரிதம். இது இப்போ நம்ம என்ன அல்காரிதம் எழுதியிருக்கோம்? Write an algorithm to find the greatest of three numbers input by the user. மூணு நம்பர் வந்து யூசர் கொடுக்குறாரு, அந்த மூணுத்துல எது பெருசு, இந்த மூணுத்துல எது மிக பெருசு பெரியது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு அல்காரிதம் எழுதியிருக்கோம். இந்த அல்காரிதம் வந்து அப்படியே எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் ப்ரோக்ராமா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பேசிக்ல இருந்து C, C plus plus, Java, Python, நீங்க எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் இந்த அல்காரிதமை ப்ரோக்ராமா மாற்ற முடியும். இது வந்து the same thing I have just explained once more. So இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இது ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ find greatest of three numbers அப்படிங்கிறது நீங்க வந்து find the greatest of four numbers இல்லை find the greatest of five நம்பர்ஸ்னு ஒரு கொஸ்டின் எடுத்து நீங்களே பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது சரியா வருதா, எழுத வருதா அப்படின்னு பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல ரிப்ளை கொடுங்க. Thank you.